அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த வார ராசி பலன்கள் எப்படி அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக உறவுகளோடு சில காலம், அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்த இந்த தருணத்தில் பிரிவோடு சில காலம் என தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு புதிய யோகம் நிறைந்த ஒரு சிறப்பான வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக சிறப்பாக கிடைக்கின்றன. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் சப்தமவாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாய் அவருடன் அஷ்டமஸ்தானத்தில் நுழைவது அவ்வளவு சிறப்பான நன்மை நிறைந்த ஒரு கிரக சேர்க்கையாக பார்க்க முடியாது. முரண்பாடான கிரக சேர்க்கையாக அமைவதால் சில சிரமம் ஏற்பட்டாலும் கூட அங்கு சுக்கிரனுடன் இணைவதால் சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மட்டுமல்லாது புதன் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் புத ஆதித்ய யோகமும் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணம் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கின்றன என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகிய சூரியன் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் ராகு மற்றும் நீச்சம் பெற்ற புதனுடன் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. என்றால் சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதை விட ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும். எதிர்பார்த்தபடி அரசாங்க காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டுமல்லாது புதனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் மிகவும் வலுவாக அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கிடைப்பதால் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் சூரியன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக நிச்சயமாக சூரியன் ராகுவோடு இணைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை. இது ஒன்பதாம் இடமாக இருப்பதால் நிச்சயமாக பாதிப்பு இல்லைங்க. ஆனால் மற்ற இடமாக இருந்தால் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். பாக்கியஸ்தானம் என்பதால் ராகுவும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். எனவே இவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஆனால் பொதுவாகவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற கிரகணங்கள் நடைபெறுவது அந்த கிரகணத்தின் காரணமாக பல சிக்கல்களை சந்திப்பது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் இதுபோன்ற நிகழ்வுகளும் பாதிப்புகளும் ஏற்படுகின்றன. அப்படிப்பட்ட ராகுவுடன் சூரியன் இணைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எதை செய்தாலும் நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கவில்லையே முடிக்கவில்லையே என்ற கவலை சற்று எழுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே இந்த தருணத்தில் எதை செய்தாலும் நிதானத்துடன் செய்யுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடன் செய்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது புதன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் கல்வியில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகமும் எதிர்கால கல்விக்காக அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது என்பதை புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே ஒன்பதாம் இடத்தில் புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்ற அனைத்தையும் விளக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வல் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தென்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வீடு, இடம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்குங்க. இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக கடல் தாண்டி சென்றாலும் அதன் காரணமாக மிக சிறப்பான ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட ஏதோ ஒரு வகையில் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் அமைகிறது என்பதை தெளிவாக மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் தனது சஞ்சார தூரத்தில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய தருணம் நிச்சயமாக மிக சிறந்த முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அஷ்டம சனியின் ஆதிக்கம் இறைந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் தடைகள் இல்லாமல் பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த பணியை தொட்டாலும் அவற்றில் வெற்றி கிட்டும். குறிப்பாக இல்லத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான யோகமும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான குரு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நேர்மையான சிந்தனைகளை மனதில் வளர்த்துக் கொள்வதற்கான யோகத்தையும் பக்குவமாக எந்த விதமான பிரச்சனையும் அணுகுவதால் நிச்சயமாக மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது குரு சந்திர யோகம் உருவாகக்கூடிய தருணத்தில் எதிர்பார்த்தபடியே மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல பல்வேறு வகையில பண பற்றாக்குறையின் காரணமாக பாதியில் நின்ற பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. புது ஆதித்ய யோகம், சுக்கிரமங்கல யோகம், குரு சந்திர யோகம் உள்ளிட்ட பல யோகங்கள் புதிதாக நிறைந்து கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். மேலும் குறிப்பாக அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் கூட எட்டாம் இடத்தில் சுக்கிரமங்கல யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை தடை இல்லாமல் சிறப்பாக நடத்துவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சாதகமற்ற ஒரு மிக அற்புதமல்லாத அமைப்பாக பார்க்கப்படுகிறது சனி செவ்வாயின் சேர்க்கை தான். சனி செவ்வாயின் சேர்க்கை சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதோடு மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனியுடன் கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இணைவது நிச்சயமாக முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் பார்க்கப்படுகிறது. அவ்வளவு நல்லதான அமைப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல் ஏற்படலாம். உங்களுக்கு பல்வேறு விதமான பணிகளை சிறப்பாக முடித்து தருகிறேன் என்று சொல்லியவர்கள் கூட கடைசி நேரத்தில் சில குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கிவிடலாம். சொந்த தொழில் புரியும் போது எதிர்பாராத புதிய பிரச்சனைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் இவ்வளவு சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட அனுபவ ரீதியாக அவை உங்களுக்கு மிக சிறந்த பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. என்றால் குரு, சூரியன் உட்பட பல கிரகநிலைகள் இவற்றை சிறப்பாக கடப்பதற்கான யோகத்தை கொடுப்பதால் பணியில் ஏற்பட்ட பாதிப்புகளும் நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக அமையும். இருந்தாலும் விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. அஷ்டமஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம், அலைச்சல் அதிகரிக்கலாம், பணி சுமை அதிகரிக்கலாங்க. பணி நீக்கம் செய்யப்பட்டாலும் உடனடியாக புதிய வேலை வாய்ப்பில் இணைவதற்கான யோகத்தை நிச்சயமாக ராசியின் அதிபதியான சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைத்து புதிய யோகங்களை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். அப்படி சென்று வருவதால் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது மனதிற்கு புதிய தெம்பும் உற்சாகமும் கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.